ஓமா தூரப்பட்டி நம்ம அம்மம்மா
ஆமம்மோ
அங்க ஒன்பா அது கிடிவா நம்ம அம்மம்மா
ஓம தூரப்பட்டி நம்மளம்மம்மா
அம்மம்மா.
ஒம்ப கடிவா செல்லம் அம்மா.
அடுத்தூருக்கு வந்தாங்க.
ஆ
தம்பி பெறா பெறா வெட்டியா பெறா.
ஓ யாருங்க வீட்டுக்குள்ள?
ஓ
வா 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 நாய் வந்துரும் பாத்துக்கா.
சாமி
யாரப்பா?
ஏனுங்க நான் தான் வாங்க.
என்ன வெடியாதுக்கு முன்ன நான் தான் நான் தான் ஏறிக்கிட்டு வந்துடுறாங்க ஆறா நாலு பேர் வீட்டு. என்னப்பா? அடே ஆ வா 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 சுப்பா.
எப்படா
சாமி இளவு சேதிங்க.
யாரா?
அவங்க தானே பெரிய வீட்டு கவுண்டர் இல்லைங்க.
ஆமா.
அவங்களும் கவனிச்சு ரெண்டு பேரும் சேர செத்து போயிட்டாங்க.
அப்படியா? எப்போ?
கோழி கூப்பிடுங்க.
வயசான பாவா
வயசாயிடுதுங்க, இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு இருந்திருக்கலாம்.
இருந்திருக்கலாம். என்னாச்சு பண்ணிட்டாங்களா? சூசி
அப்படியெல்லாம் இல்லைங்க, படுத்திருந்தவியா?
சொல்லு சொல்லு சொல்லு.
இல்லை சூசிங்க. ஏய் இல்லை ஏப்பா மாத்திரைக்கு இதுன்னு போட்டு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஆ
பொழுதோட ரெண்டு பேரும் நல்லா மலைக்கு சாப்பிட்டு படுத்திருந்தவிய எப்படியோ வெளியால பார்க்குற போது கண்ணை மூடிட்டாங்க.
ஆ ஐயோ இருந்தா போச்சாது. சரி நாங்கள் வந்துடுறோம் போங்க.
எங்கேயும் கவன்றங்க போயிட்டாங்க.
கவண்டர் வீட்டுக்கெல்லாம் படுத்திருக்கிறாங்க.
எழுப்பி கொடுங்க வெதிட்டு வரைய.
அது எனத்துக்கு நான் இருக்கிற போது
சரிங்க, அதுதான் இலவு செய்தி சொல்ல வந்தா.
ஆ
ஏன் அப்புறம் இளவு தவசம் தானே போடுங்க
வேட்டி எடுத்து கடை விரிச்சுடுறேன்.
தவசம் தவசம் போடுறக்கு
சாமி. என்ன கடை இருந்தாலும் இளவு இளவு சேதி தவசம் கொடுக்கணுங்க.
அப்படியா?
ஆ இல்லைன்னா அப்புறம் நீங்கள் செத்து போன போய் சொல்ல மாட்டான், நாரி நாரி போயிடுவீங்க.
சரி
ஏங்க பின்ன வீர இப்பதான் இன்னைக்கு தான் கட்டிக்கிட்டு வந்திருக்குதா?
ஆ அது என்ன நீ ஆச்சுன்னு அடுத்த ஒரு அஞ்சாறு நாள் உங்களுக்கு சொல்லுவோம்.
என்னமா சின்ன பிள்ளைய
சரி சரி.
ஆ போடுங்க போடுங்க, ஆமாம் நேரமாக போடுங்க சாமி.
அரிசியா?
ஆமாங்க.
ராகி கம்பு சோளமெல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க.
ஆ
அரிசி புழுங்கரிசி இருந்தா மட்டும் போடுங்க நல்லதா.
ஏன் ரேஷன் அரிசி ஆகாதா?
ஆதார் சாப்பிட்றது
ஏதோ அமைச்சர் மாட்டு வாங்கிட்டு போகிறாங்களா?
சாமி
ராஜபோகத்துல எடுத்தாங்க.
என்ன போகம் இருக்குன்னு தெரியாது. நீ ராஜபோகத்தை பார்க்குற.
நான் நீ விரிச்சுடு கவிம்ச்சி கிட்ட வாங்கிட்டு.
இனி எப்போ நம்ம கொடுக்க மாட்டாங்க எனக்கு தெரியும்.
இல்லை இந்த போ மழை நல்லா பேஞ்சிருக்குதுல்ல இந்த பூட்டு
எங்கள் எக்கசக்க ஏறாள் இந்த வருஷம் நெல்.
விளைஞ்சு
காடு பூரா வயல் காடாட்டு இருக்குதுங்க.
ஆமா, தாராவரத்து ஆத்துல நட்டாத்துல நாற்பது வள்ளம் விளைஞ்சது.
என்ன
ரெண்டு பேரும் சேருவா,
ஆ போட்டுருங்க போட்டுருங்க.
ரெண்டு சேருவா. டேய் வெறும்படி கொண்டு போக கூடாதல்ல.
சரி எடுத்து போங்க.
ஏன்னா எனக்கு இடத்துக்கு
ஏன் சாமி ரெண்டு பேரும் நாங்கள் அத்தனை தூரம் வந்து வந்திருக்கிறோம், அப்ப நீங்க அதை எரிஞ்சு போடுவீங்களா?
ஆ
ஆமா, அங்க இல்லையே.
இருந்ததே இவ்வளவுதான் சுப்பா.
சரி இருந்தா போச்சானுங்க.
ஆ
ஏதாவது அக்கறை அக்கனா வேட்டி கட்டி கவனம் கிழிஞ்சு இருந்தா எடுத்தா கொடுங்க.
ஏதாவது கொடுங்க. அப்புறம் என்ன பண்றது? கோடக்குள்ள இந்த பனி விருப்பு.
அட நே நேற்று தான் எங்கள் அவன் உழ ஓட்டிட்டு இருந்தாங்களா, சூரியமுடி பிடிச்சி வேட்டி கிழிஞ்சு போச்சுன்னு தைச்சு கொடுத்துருக்குற, அதை கட்டிட்டு தெரியுறாங்க. இன்னொரு ரிஸ்க்கு ஆராய்ச்சி செத்தாங்கன்னா வாங்க.
இல்லை வேட்டி வாங்குறக்கோசம் யாரும் சாக சொல்றது.
சரி
சரி சாமி, அந்த காலத்துல முளத்துக்கு ஒரு கடை இருந்தது, இப்போ சாணுக்கு ஒரு கடை இருக்குதுங்க, கல்லு கடை.
காசா? ஆ ம் ஆ
அப்புறம் இளவு காசு கொடுங்க.
போக மாட்டேன் நீங்கள் அம்முன்னு. அட எசமாக வந்தாங்கன்னா அங்கே தான் நீங்கள் இந்த இதென்ன கொட்டு கொட்டுவீங்களா?
ஏய், அவங்க தெல்ல போய் முட்டி முட்டி நாயம் பேசிக்கிட்டு தள்ளி நின்னே.
இந்த
முன்னையே அவன் மேல முட்டக்கூடாது, அவன் அளவு சொல்ல வந்திருக்கிறா, அவங்ககிட்ட போய் கெட்ட நின்னுக்கிட்டு.
இல்லை இளம் வாசல்ல மொடாமத்தால் தட்டுவீங்களா, அப்போ கொடுத்துட்டு வந்துடுவாங்கல்ல.
இப்படி சொன்னவே வெகு நாளாக பார்க்கவே முடியாதுங்க.
இந்தா,
கொண்டா இல்லை நீ ஏழு கிலோ கொடுக்குற வேவரிசி போல.
அல்ல நீ தான் வச்சிருக்க மாட்டேன்னு தெரிய கொண்டுக்கிட்டு வந்த.
கொண்டாங்க. நீங்க தேவன் நல்ல பையா,
ம், இந்தா ஆளுக்கு ஐம்பது காசு வச்சுக்கோங்க.
அங்கே
நீங்க நல்ல பையா.
ம்,
நான்
இந்தா ரா ராமா, இந்தா உனக்கு ஒரு ரூபா ஐம்பது காசு கொடு சில்லறை. இந்தா ஏ இந்தாடா உனக்கு ஐம்பது காசு.
அது நீங்களே வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கு தேவைப்படும் வெயிங்க கம்மன் உள்ள கொண்டு போய். ஏனுங்க ரெண்டு பேரு ஆளுங்க எத்தத்தை சோட்ட ஆளுங்க நடந்து வந்திருக்கிறான்.
கொட்டை மரமாட்டேன்.
ஆ காப்படி அரிசி எடுத்தாந்து போட்டு ஒரு திரி உள்ள போட்டு அது படி வெறும்படி கொண்டு போகக்கூடாது,
ஆடா
ஆ, அட
அதையும் வலிச்சிட்டு போயிட்டீங்க. ஒரு சீலை ஒன்று கேட்டால் அதுவும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
ஏய், இல்லை அக்கட்ட வா.
அவன்
ஏ கவன்றது ஒரு அங்கடாக்க ஒரு டவுசரோ ஏதோ ஒன்று கொடுக்க வேண்டியதுதானா?
சரி கிடக்குது போங்க, அங்கேயே வந்து வாங்கிக்கல. அவனு போட சொல்கிற பத்தஞ்சா போ போ போயிட்டு
வாங்க அங்கே வாங்க, இளவு வாசல மானத்துக்கு எடுக்கிறேன்.
ஏய், அடே நீ வேணே சுப்ப அப்படின்னு கேது எங்களும் அந்த பக்கம் மானத்துக்கு இந்தா இந்த ஒன்னே கால் ரூபா இருக்குது வச்சுக்கோ,
வா.
நீங்க தேவையில்ல,
கொண்டு வா. வந்த பக்கம் ஏதாவது சொல்லிடாதடா.
எவ்வளோ விட கொடுத்தா இங்க எவ்வளோ கொடுத்தாலும் பார்க்கல.
அதை போடுங்க.
ஏழை வேவரிசி நீ பொழைக்கிறவனாலே வாரம் போறவனுக்கெல்லாம் ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுத்துன்னு எவ்வளோ விலை இருக்கு?
இல்லை உன்னாராலுமா நம்ம சுப்பானும் ஓவானு ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்க.
உன்னாறு ஆளுமா? உன்னாறு ஆளுமா தான் கொடுப்பியா?
இல்லை பழக்கமானவியா.
போயிட்டு வா.
ஏன்னா
அவ
ஏன் சுப்ப நான் மட்டும் ஆடு மேய்க்கும் போது அப்ப பிடிச்சி பழக்கம்.
வா
இவளுக்கெல்லாம் என்ன தெரியும்? இவளை இவ
ஏய் ஏய் உள்ள போல போல உள்ள போ உள்ள போ போ உள்ள போ.
மானங்கட்ட முட இணையலி போடுறேன்.
ஆடு மேய்க்கல் போ, ஆடு மேய்க்கல் இல்லை பண்ண.
அல்லே நாங்கெல்லாம் ஒரே ஊரு, ஒரே ஊரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த அப்ப பிடிச்சி பழக்கம்.
அதான் அதான் பழக்கம்.
நீ தான் வெளியூர்ல இருந்து கட்டிக்கிட்டு வந்தவ, உனக்கு என்ன தெரியும்?
சுப்பா போ, அங்கே வந்து பேசிக்கலாம். கொடுக்கலாம், கொடுக்க சொல்கிறேன்.
வருவீங்கள் வாங்க. இப்படி என்று இந்த மாதாரி மாறுகிறானே.
அடடா
சிறுகும்மானி பெருகும்மானி பெருகும்மானி கண்ண சிந்தாமணி பேட்டை மணிப்பேட்டை
சிறுகும்மானி பெருகும்மானி பெருகும்மானி சிந்தாமணி பேட்டை வராங்கோ.
கண்ணே புத்தூர் அக்காவாரம் அக்ராபுரம் புதுச்சேரி மண்டகம்மா மண்டகம்மா.
அடடா புத்தூரு அக்ரபுரம் அக்ரபரம் புதுச்சேரி மண்டேகம்மா வராங்கோ.
சுவாமிகளை இந்த கட்டத்தை தோட நிறுத்துறமங்க.
ஆமாம்
அடுத்த கட்டம் நாளை தரம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமாம்.
வாழிய வாழிய வாழியவே சிவா வாழிய
வாழிய வாழியவே சிவா,
வான்புகழ் கொண்டாடமே வாழியவே
வாழிய வாழிய வாழியவே சிவா, வாழிய வாழிய
வாழியவே சிவா
வன்புகள் கொண்டவரே வாழியவே.
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா
வாழ்க வாழ்கவே வாழ்கவே சிவா,
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி,
வாழ்கவே.
வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி, வாழ்க தாய்மொழி வளர்க தமிழ் மொழி வாழ்கவே.
ஜெயமங்கள ஜெயமங்களம் சுபமங்களம்.
மங்கள ஜெயமங்கள ஜெயமங்கள சுபமங்கள.
வாழிய வாழிய
வாழியவே வாழிய வாழிய வாழியவே வாழிய வாழிய வாழியவே.